ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வெள்ளிக்கிழமை வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தா, அமெரிக்கா இப்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிரியால இருக்கக்கூடிய இராணுவ ஏர்பேஸ் மேல ஒரு பெரிய தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அது நைட்டு தான் நடந்திருக்குது. அந்த தகவலை பத்தி பார்க்கலாம். அதே போல ஹிஸ்புல்லா ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. நாங்க எப்படி போற ஆரம்பிக்க போறோம், எப்ப போற ஆரம்பிக்க போறோம்னு சொல்லிட்டு தெளிவாகவே அவர்கள் சொல்லியிருக்காங்க. மறுபக்கம் ஈரான் நாங்க எந்த அன்னைக்கு வந்து போர் ஆரம்பிக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு 4 விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவங்க கொடுத்த அந்த அறிவிப்பை பத்தி பார்க்கலாம். இன்னும் காசாவுக்குள்ளேயும் நிறைய முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. அனைத்துமே இந்த போர் சம்பந்தமாக ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் வந்து காசாவுடைய நிலைமை இப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தா, நம்ம நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம், கண்மூடித்தனமான தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஏரியால அப்படின்றோம். இன்னைக்கு மறுபடியும் வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலை வந்து தாக்கியிருக்காங்க. 12 குழந்தைகள் கிட்டத்தட்ட இறந்திருக்காங்க. இதுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 2 ஸ்கூலை வந்து தாக்கியிருந்தாங்க UNRWA இது. அதே மாதிரி மறுபடியும் இப்போது ஸ்கூலை தாக்கியிருக்காங்க. அங்க 12 குழந்தைகள் இறந்திருக்காங்க. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல வந்து ஹிஸ்புல்லா தாக்குனாங்க, அங்க வந்து பிளே கிரவுண்ட்ல விளையாண்டுட்டு இருந்த குழந்தைகள் இறந்துட்டாங்க, அதுக்காக தான் நாங்க ஹிஸ்புல்லா மேல போரே தொடுக்க போறோம்லாம் வந்து இஸ்ரேல் அறிவிப்பு கொடுத்து ஒரு வாரமாக அங்க ஒரே கலையபுரமா இருந்துட்டு இருக்கு. ஆனா அதை ஹிஸ்புல்லா செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மறுத்துட்டாங்க. ஆனா மறுபக்கம் இஸ்ரேல் தான் வந்து காசால தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. இவங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களும் அதே காரியத்தை தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அங்க வந்து ஒரு உயிர் போனாலும் எங்களுடைய பொதுமக்கள், எங்களுடைய குழந்தைகள்னு சொல்றாங்க. ஆனா இங்க 40,000 உயிர்கள் போயிடுச்சு. நேற்றைய தினம் கூட 12 குழந்தைகள் இறந்திருக்காங்க. இதுவரையும் 10,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் இறந்திருக்காங்க. 8,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அனாதையாயிருக்காங்க, தாய் தந்தை இல்லாம. ஆனா இவங்கெல்லாம் தான் மனிதாபிமானத்தை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு ஆதரவாக அவங்க சொல்றதை அப்படியே நம்புறதுக்கும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கு. இது இல்லாம அந்த தாக்குதல 35 பேருக்கு மேல வந்து படுகாயமடைந்திருக்காங்க. இந்த பள்ளிக்கூடம் அல் தஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில காசால இருந்திருக்குது. இந்த தாக்குதலுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னு பார்த்தா, ஹமாஸை சேர்ந்த ஒரு கமாண்டர் அந்த இடத்துல இருந்தாங்கன்னு சொல்றாங்க. இது முதல் நாள்ல இருந்து நம்ம கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரே பொய் தான். எந்த இடத்துல தாக்குதல் நடந்தாலும் அங்க வந்து தளபதி இருந்தாங்க, கமாண்டர் இருந்தாங்க, அங்கதான் வந்து ஆயுதங்கள் வந்து மறைத்து வச்சிருந்தாங்க, அங்கதான் வந்து பிணை கைதிகள் இருக்கும்னு எங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சு. இந்த நாலுல ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு அந்த இடத்துல தாக்குதல் பண்ணுவாங்க. இப்பவும் அந்த மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. அதே போல வந்து இஸ்ரேல் ராணுவம் இப்ப எங்க நிலை கொண்டு இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது பெய்ட் ஹனூன் பகுதியில என்ன பண்றாங்கன்னா உள்ள நுழையிறதுக்காக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இப்ப பெய்ட் ஹனூன்ல கடுமையான தாக்குதல் கடந்த 24 மணி நேரமாக நடந்துட்டு இருக்குது. போராளிகள் உள்ள இருந்து அவங்கள வந்து வெளியிருந்து உள்ள வரவிடாம தடுத்துட்டு இருக்காங்க. பெய்ட் ஹனூன் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் இடம் பெயர்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இஸ்ரேல் ராணுவம் உள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க வர்றதுக்கு, போராளிகள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இனி என்ன வேணா நடக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களும் வந்து இடம் பெயர்ந்து போயிட்டு இருக்காங்க. அதோடு சேர்ந்து நேத்து பார்த்தா காசாவில இருந்து போராளிகள் 18 வான் தாக்குதல் வந்து பக்கத்தாலேயே இருக்கக்கூடிய ஸ்டெடரோட் பகுதியில வந்து தாக்கியிருக்காங்க. அதனுடைய வீடியோவும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அடுத்து ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா இரண்டு பேருமே அறிவிக்கிறாங்க. முதல்ல ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன அறிவிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது ஒரு 4 முக்கியமான அறிவிப்பை OIC மீட்டிங்க்கு அப்புறமாக வைக்கிறாங்க.
எப்ப நீங்க போர் செய்வீங்கன்னு கேட்டதுக்கு இஸ்ரேல் முதல்ல இந்த போருக்கு தயாராகவே இல்லை, அவங்கள்ட்ட எங்களை எதிர்க்கிற அளவுக்கு தேவையான ஆயுதங்களே பற்றாக்குறையோட இருக்குது அப்படிங்கிறாங்க. இது வந்து இஸ்ரேலும் வந்து உறுதி செய்திருக்காங்க. அமெரிக்காவும் பார்த்தா நேற்றைய தினம் கூட வந்து ஆயுதம் கொடுத்துருக்காங்க, $12 மில்லியன் அளவுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு ஏற்கனவே பற்றாக்குறை இருக்கு. அவங்களுடைய இராணுவ அதிகாரிகள் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களே இந்த தகவலை வந்து அவ்வப்போது அவங்களுடைய ஊடகங்களே சொல்லிட்டு இருக்காங்க. அதை தான் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டரும் சொல்றாங்க, அவங்கள்ட்ட தேவையான ஆயுதங்கள் இல்லை, அவங்க ஈரானுடைய இறையாண்மையை மீறி தாக்குனது அவங்க செஞ்ச பெரிய தப்பு, அது அவங்க மிஸ்டேக்கா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது தெரியாம அடிச்சிட்டாங்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிலை தடுமாறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை சொல்றாங்க. மூன்றாவது விஷயம் வந்து நாங்க இப்ப வந்து எல்லா நாடுகள்கிட்டயுமே பேசியிருக்கோம். இப்ப அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த முஸ்லீம் நாடுகள்லாம் உங்களுக்கு அவங்கள அடிக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு, அவங்க உங்க மேல வந்து செஞ்சது தப்பு தான் சொல்லிட்டு இப்போது எல்லா நாடுகளுமே வந்து இப்போ ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கிறாங்க. இது இப்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து இஸ்ரேல் துணைக்கு வந்து அமெரிக்கா, யூகேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தையே கூட்டிட்டு வந்துடுறாங்க, பிரான்ஸ்ன்னு சொல்லிட்டு. அது இல்லாம ஈரான் வந்து தனியாலாம் சண்டை போட முடியாது. ஈரான் சண்டை போடுதுன்னா சவுதி ஆகட்டும், துருக்கி ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய ஜோர்டான் எல்லாருமே முஸ்லீம் நாடுகள் OIC மீட்டிங்ல கலந்துகிட்ட 57 பேருமே ஈரான் மேல நியாயம் இருக்கு, இஸ்ரேல் செஞ்சது தப்பு அப்படிங்கிறதை வந்து இப்போ ஒத்துருக்காங்க. அந்த மாதிரி இவங்கள ஒத்துக்கும் போதுதான் இவங்க தாக்குதல் செஞ்சாங்கன்னா இவங்க மேல பழி வராது. இல்லாட்டினா நாளைக்கு அதை அப்படியே திருப்பி போட்டு இவங்க வந்து தீவிரவாத தாக்குதல் தான் செய்யறாங்க, இவங்க பக்கம் வந்து ஃபர்ஸ்ட் நியாயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதெல்லாம் வர்ற வரை காத்திருக்கிறது வந்து அவசியமாக இருக்குது. அதுவும் இஸ்ரேலு அமெரிக்காலாம் வந்து அவங்களும் அவ்வளோ பெரிய நாடுகளாக இருக்கும்போது யாருடைய சப்போர்ட்டும் இல்லாம எல்லாரையும் எதிர்த்துட்டு ஈரான் வந்து இறங்காது முதல்ல அடிக்கிறதுக்கு. அதனாலதான் வந்து இவங்களுடைய சப்போர்ட்லாம் இருக்கா ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னு பாக்குறாங்க. அவங்க எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கறதை மூன்றாவதாக வந்து ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொல்றாரு. கடைசியா நாலாவதா மேற்கத்திய நாடுகள்லாம் இப்போது என்ன பண்ணிட்டு இருக்கு, எங்களுடைய அந்த ரெஸ்பான்ஸ் அடி இருக்குது பாருங்க, திருப்பி கொடுக்கக்கூடிய பதிலடி, அதை வந்து குறைக்க சொல்லி எங்களுக்கு நிறைய அழுத்தங்கள் கொடுத்துருக்காங்க, கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க, நாங்க அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆனா கண்டிப்பா நிச்சயமா அவர்களுக்கான அடியை நாங்க கூடிய சீக்கிரமே கொடுக்க போறோம். இதெல்லாம் நாங்க வெயிட் பண்ணி நாங்க செஞ்சாலும் இஸ்ரேலுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அடியை மட்டும் நாங்க விட மாட்டோம்னு இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் வந்து கவனிக்க வேண்டியது இருக்கு. இப்போது வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா, CNN போன்ற சேனல்ல என்ன மாதிரியான தகவல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, 2-3 நாட்களாக இஸ்ரேல் இப்ப கொஞ்சம் வந்து காசால போரை நிறுத்தி சமாதான பேச்சுவார்த்தைக்கு போனா ஈரான் பதிலடி செய்யாது, இந்த போர் அப்படிங்கிறது வந்து அப்படியே நின்றும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் எல்லாம் அவங்க தொடர்ந்து விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா இப்ப வந்து அமெரிக்கா சொல்றாங்க திருப்பி வந்து ஈரான் நேரடியாக போர் செய்யறாங்க அப்படிங்கிறது வந்து இப்ப இஸ்ரேலுக்கு வந்து சமாளிக்கக்கூடிய விஷயமாக இல்லை. அதனால இஸ்ரேல் முடிஞ்ச அளவுக்கு வந்து லெபனானோடு தான் போரிடன்னு நினைக்கிறாங்களோ தவிர ஈரான் இருந்து அடியை வாங்கணும்னு நினைக்கிறதுல. அதனால பேசாம ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்காவது போங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கறதாகவும், அதே போல வந்து நாங்க அப்படி வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டா நீங்க வந்து தாக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இப்போது ஈரானுக்கு வந்து அமெரிக்காட்ட இருந்தும் அமெரிக்காவுடைய நட்பு நாடுகள் இருந்தும் போய் கொண்டிருப்பதாக நிறைய தகவல் வருது. ஆனா ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ரெண்டு கடமைகள் இருக்கு, அந்த ரெண்டு கடமைகளை நாங்க செஞ்சுட்டு தான் இந்த போரை செய்ய முடியும். என்ன அந்த ரெண்டு கடமைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதல்ல வந்து அங்க போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைகள் காசால நாங்க கொண்டு வரணும். ஏன்னா போர் போயிட்டே இருக்குது. அங்க வந்து என்ன ஆகணும், அந்த போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையை கொண்டு வரணும். ஹனியா அவர்கள் இறந்ததுக்கு பிறகு இன்னும் வந்து பேச்சுவார்த்தையே இல்லாம இருக்கு. ரெண்டாவது, அந்த பேச்சுவார்த்தையை கொண்டு வந்ததுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய படைகளை எல்லாம் வெளியேற்றணும். அங்க வந்து இஸ்ரேல் ராணுவம்லாம் இருக்கக்கூடாது, இருந்தா அந்த மக்களுக்கு வந்து துன்புறுத்தல், அதனால அவங்கள வந்து நான் வெளியேற்றணும். இந்த இரண்டையும் நாங்க செய்யணும். செய்துவிட்டு இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய தாக்குதலுக்கு நாங்க பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம மூணு விஷயம் புரிஞ்சுக்கலாம். இதை கவனிக்கும் போதே தெரியுது, ஹனியா அவர்களுக்கு தாக்குதல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குது. அதுவும் ஈரான்லயே வச்சு தாக்கியிருக்காங்க. அதை அப்படியே சும்மா விட்டோம்னா ஒரு நாட்டுடைய பேரே கெட்டு போயிடும், அவங்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு பலவீனமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால கண்டிப்பா ஹனியா அவர்களுடைய தாக்குதலுக்கு பதிலடி இருக்கு. அதே நேரத்துல நாங்க போற நிறுத்தற்கான வேலையை முன்னெடுக்க வேண்டிய கடமைகள்ல ஈரான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த சமயத்துலதான் இப்ப ஹிஸ்புல்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானுக்கு டிப்ளமேட்டிக்கா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அவங்க வந்து காரணம் சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து OIC நாடுகள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. சவுதியும் ஜோர்டான் இதெல்லாம் தாண்டி தான் அவங்க அடிக்கணும். ஆனா அந்த சவுதியும் ஜோர்டானும் அவங்க கூட நிக்கவே இல்லை, எங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாதுன்ட்டாங்க. இப்ப அங்க பிரச்சனையே என்னன்னா, முதல்ல இந்த சவுதியும் ஜோர்டானும் இந்த அறிவிப்பு கொடுத்ததுக்கு பிறகே வந்து ஈரானுடைய தாக்குதல் தள்ளி போயிட்டு இருக்கு. இல்லாட்டினா இந்நேரம் ஈரானுடைய தாக்குதலானது முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறாங்க. அதை பிளான் பண்ணிட்டு தான் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா வந்து முதல்ல அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அவர்களும் அந்த அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. அப்ப வந்து வான்பரப்பை பயன்படுத்த முடியாம நடுவுல இருக்கிறவங்களாம் வந்து தடங்கல் செய்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய டிப்ளமேட்டிக் ரீசன் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து நாங்க காசால கூட நாங்க போற நிறுத்துறோம், நீங்க வந்து தாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய காரணம் இருக்கும். நாங்க வந்து அவங்க தாக்குற வரையும் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது, அவங்க ரிவெஞ்ச் எடுக்கிற வரையும் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால நாங்க என்ன பண்றோம்னா ஈரானோடு தான் சேர்ந்து அடிப்போம் அப்படின்னு இல்லாம ஈரானுக்கு முன்னாடி எங்களுடைய தாக்குதலை நீங்க எதிர்பாருங்கன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா நாங்க தனியாகவே ஈரான் இல்லாமையே இஸ்ரேல் மேல தாக்குதலை தொடங்க போறோம் அப்படின்னு இருக்காங்க. இதுவரையும் வந்து தாக்குதல் செய்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தா இது வளமையாக செய்யக்கூடிய தாக்குதல் தான், இது பதிலடியோ இல்ல போரோ கிடையாது. ஆனா ஹிஸ்புல்லா வந்து சொல்றாங்க, ஈரானுக்கு முன்னாடி நாங்களே தொடங்க போறோம், ஈரானுக்கு ஒரு சில காரணம் இருக்கு, அவங்க அந்த காரணத்தெல்லாம் முடிச்சுட்டு தான் அவங்க தாக்க போறாங்க, அது வரையும் நாங்களே வந்து ஆரம்பிச்சிடுறோம் முதல்ல அப்படிங்கறத ஹிஸ்புல்லா அறிவிச்சு. அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல அடிக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது மாறி இருக்கு. முதல்ல ஹிஸ்புல்லா வந்து தாக்க போறாங்க, அதுக்கப்புறம் ஈரான் வருவாங்க. ஆனா ஈரான் கண்டிப்பா பழி வாங்குவாங்க அப்படிங்கிறதை மட்டும் உறுதியா சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ஹிஸ்புல்லா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எதை குறி வைக்க போறோம்னா IDF உடைய ஹெட் குவார்டர்ஸும் மொசாட்டுடைய ஹெட் குவார்டர்ஸும் இருக்கு, இந்த இரண்டையும் தான் வந்து என்ன பண்ண போறோம்னா இஸ்ரேலுடைய தலைநகரத்திலேயே வச்சு நாங்க வந்து குறி வைக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து பார்த்தா ஒரு சிலர் வந்து எல்லா ஐடியாவும் இவங்க இப்பயே சொல்லிட்டாங்க, அப்படி சொல்லிட்டா அவங்க அலர்ட் ஆயிருவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரியான தகவலை எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவங்க சொல்லிட்டு சொன்ன இடம் இல்லாம வேற இடத்த கூட தாக்கலாம். அப்படி இல்லாட்டினா வந்து இவங்க சொல்லாட்டினா கூட வந்து இஸ்ரேல் ஏற்கனவே அந்த விஷயங்களை எல்லாம் எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா வீடியோலாம் வந்து கவர் பண்ணி அவங்க ரிலீஸ் பண்ணி இருக்கிறத வச்சு பொதுவா தாக்குதல்னு வந்தா இந்த இடத்துக்கு தான் வந்து தாக்குதல் நடக்கும், ஏன்னா வந்து இராணுவ தளங்கள், உளவு தளங்கள் அப்படிங்கிறத வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இனி நாங்க தலைநகரத்தை தாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாவே அங்க முக்கியமா என்ன இருக்கு, IDF மொசாடும் தான் இருக்கு. அது சார்ந்த பில்டிங் தான் தாக்கப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமாக இருக்கலாம். அதனால இதை வந்து பிளானே கசிஞ்ச மாதிரி வந்து நிறைய பேர் போர்ட்ரேட் பண்றாங்க. அதுக்கு வந்து அவசியம் கிடையாது. எல்லாமே தெரிஞ்சுதான் ஹிஸ்புல்லா வந்து இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பாங்க. இது இல்லாம ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமையில இந்த தாக்குதலை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு வாரத்துக்கு அவங்க வந்து ப்ரிப்பேர் ஆயிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஆயுதத்தை கொண்டு போய் அந்தந்த நிலையங்களுக்கு சேர்த்திட்டு இருக்காங்க. எடுத்தோ கவுத்தோன்னு சொல்லிட்டு தாக்க முடியாது அப்படிங்கிறதை வந்து ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அமெரிக்காட்ட இருந்து இப்பதான் இஸ்ரேலுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. பத்தாவதுக்கு அமெரிக்காவே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சிரியால இருக்கக்கூடிய மத்த மத்த இடங்கள்ல கொண்டு போய் பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சா தாக்குதல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. இந்த நிலையில தான் நம்ம நேற்று ஒரு செய்தி பார்த்தோம், அமெரிக்காவுடைய ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் அந்த ஆலயத்தையே வந்து கைப்பற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்ப என்ன தகவல் வந்திருக்குன்னு பார்க்கும்போது, அங்க இருக்கக்கூடிய ராணுவ ஏர்பேஸ்க்கு ஒரு தாக்குதலை வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேல் நடத்தினாங்களா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அமெரிக்கா நடத்தினாவே இஸ்ரேலுக்கும் அந்த பேர் வந்துடும். இப்ப அந்த ஏர்பேஸ் எதுக்கு வந்து தாக்குறாங்கன்னா, அங்கிருந்து வந்து என்ன ஆகும்னா இஸ்ரேலுக்கு வந்து வான் தாக்குதல்லாம் வர சான்ஸ் இருக்குதுங்கிறனாலையும், அமெரிக்காவுக்கு உள்ளக்குள்ளேயே வந்து அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளங்களுக்கெல்லாம் தாக்குறதுக்கான சான்ஸ் இருக்கிறதுனால சிரியாவில் இருக்கக்கூடிய ராணுவ பேஸுக்கு இப்ப வந்து அமெரிக்கா ஒரு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த இடம் வந்து சேதமடைந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் வந்து முழுமையான டீட்டெயில்ஸ் வரல. நம்ம அடுத்த வீடியோல அதனுடைய ஃபுல் அப்டேட்டை வந்து நம்ம போடலாம். எது எப்படி இருந்தாலும் போர் சூழல் அப்படிங்கிறது இருந்து கொண்டுதான் இருக்குது. ஈரானே உள்ள வராட்டினா கூட ஹிஸ்புல்லா தாக்குவோம் அப்படிங்கிறதை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால இன்னும் 1-2 நாள்ல முக்கியமா திங்கட்கிழமை தான் வந்து எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாரும் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்டேட்டான செய்திகள் வந்தா நம்ம உடனுக்குடனே அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.